உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 புது நாமத்தால் அழைக்கப்படுவார், அழைக்கப்படுவார். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்துல உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையினால நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இன்றைய விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக இன்றைக்கு இந்த வேதத்திலிருந்து ஒரு வார்த்தையை உங்க முன்னால வைக்கிறேன். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 62ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல பின்பகுதி இவ்வாறாக சொல்லுகிறது, புது நாமத்தால் நீ அழைக்கப்படுவாய் என்று வேதவசனம் சொல்கிறது. அழைக்கப்படுவாய் எப்படி? புது நாமத்தால். நாமம் என்றால் பெயர். புது பெயரால் அழைக்கப்படுவாய். அந்த புது பெயர் யார் சொல்லுகிறது? யார் சொல்லுகிறார் என்று சொல் வசனம் சொல்கிறது, கர்த்தருடைய வாய் சொல்லும் புது நாமத்தால் அழைக்கப்படுவாய் என்று வேதவசனம் சொல்லுகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, இன்றைக்கு கர்த்தர் புது பெயரை இட்டு நீங்கள் அழைக்கப்படுவீர்கள் என்று வேதவசனம் சொல்கிறது. கர்த்தரால் புது பெயரிட்டு அழைக்கப்படுவீர்கள். பெயர் இன்னைக்கு அநேகருடைய பெயர் கெட்டு கிடக்குது. ஒரு பெயரை சொன்னாலே இவங்களா, அவங்க அப்படி இல்ல, இவங்க இப்படி இல்ல. சில கிராமங்களில் சில ஆட்களை குறித்து சொல்லுவாங்க, அந்த குடும்பம் வாழ்ந்து கெட்ட குடும்பம்னு சொல்லுவாங்க. ஒரு காலத்தில் ஆகா ஓஹோன்னு இருந்தவங்க, பொருளாதாரத்தில் ரொம்ப நல்லா இருந்தவங்க, இன்னைக்கு அந்த சந்ததி வாழ்ந்து கெட்டு இன்னைக்கு தரித்திரத்தில் இருக்கிறத நிறைய கிராமங்களில் சொல்கிறத நான் கேட்டிருக்கிறேன். வாழ்ந்து கெட்ட குடும்பம்னு ஒரு பேரை சுட்டி வச்சிருக்கிறாங்க. சிலரை எடுத்துக்கொண்டால் தரித்திரத்தில், கடனில் அநேக பணங்களை சூதாட்டத்தில் இழந்து, தவறான வழியில் பணங்களை செலவழித்து பணத்தை எல்லாம் இழந்து கடனில் இருக்கிற நபரை பார்த்து சொல்லுவாங்க, இன்னார் கடன்காரன் என்று சொல்லி. சிலர் ஆரோக்கியமாக இருந்தவர்கள் வியாதிப்பட்டு ஒரு குலைந்து போய் பார்த்தா அந்த ஆளா இப்படி இருக்குன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வியாதினால ஒரு மாதிரி இருக்கிற பிள்ளைகள் ஏராளம். அவங்கள பார்த்து என்ன சொல்லுவாங்க? நான் வரா இருப்பார் நோயாளி அப்படின்னு சொல்றாங்க.
உலகம் மனிதர்களுக்கு வீழ்ந்து போன நிலையில, தாழ்ந்து போன சூழ்நிலையில, வியாதிப்பட்ட சூழ்நிலையில, இழந்த நேரத்துல ஒரு பேரிடுகிறது, பேரிட்டு அழைக்கிறது. ஆனால் என் ஆண்டவர் அவருடைய வாய் ஒரு நாமம், ஒரு பெயர் சொல்லுகிறார். அந்த பெயரிட்டு அவர் அழைக்கிறார். அது புது நாமமாயிருக்கும். இன்னைக்கு உங்களை குறித்து ஏதோ ஒரு பெயரை இப்படி சூட்டியிருக்காங்களா? ஒரு பட்ட பெயரை சூட்டி இன்னாரு இப்படி, இன்னாரு இன்னாரு, இவர் இப்படி. கவலைப்படாதங்க. என் பெயர் கெட்டு போய் கிடக்குதேன்னு சொல்லி நினைக்கிறீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் சமூகத்தில் உங்க ஒப்பு கொடுங்க. கடன்காரன், நோயாளி, ஏமாற்றுக்காரன், எத்தன், பித்தலாட்டக்காரன், வாழ்ந்து கெட்டவன், பிறர் வாழ்வை கெடுத்தவன், இப்படி பல பேர் உங்களுக்கு உலகம் வச்சிருக்கலாம். ஒருவேளை நம்ம அப்படி நடந்ததுனால, அப்படி செஞ்சதுனால கூட பேர் வச்சிருக்கலாம். என் பேர் கெட்டு போய் கிடக்கேன்னு சொல்லி கவலைப்படுறீங்களா? உலகம் நம்ம செய்கிற தவறை சுட்டி காட்டி மிகைப்படுத்தி பெரிதுபடுத்தி நம்மளை புது பேரை வச்சு நம்மளை இன்னும் வேதனைக்குள்ளாக வழி நடத்துகிறது தான் அந்த உலகம். இந்த சுச்சுவேஷனில் நிறைய பேர் நீங்கள் இருக்கிறீங்க. அதனால தான் அந்த வார்த்தையை கர்த்தர் உங்களுக்கு தருகிறார். என் பேர் கெட்டு போய் இருக்கிறது, என் பேர் சீரழிஞ்சு போய் இருக்கிறது, என் பேரை நானே கெடுத்துக்கிட்டேன், என் பேரை மற்றவர்கள் கெடுத்துட்டாங்க, வேணும்னே பொறாமையில் கெடுத்துட்டாங்க அப்படி சொல்கிறீங்களா? கவலைப்படாதங்க. நீங்கள் கெடுத்திருந்தாலும், உங்களை சுற்றி இருக்கிற பிள்ளைகள் உங்களுடைய பெயரை உங்களுடைய நாமங்களை கெடுத்திருந்தாலும் சரி, இன்றைக்கு என் ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு நேராக வருகிறது. ஜாதிகள் உன் நீதியையும் சகல ராஜாக்கள் உன் மகிமையும் காண்பார்கள். ஏன்னா கர்த்தருடைய வாய் சொல்லும் புது நாமத்தால் நீங்கள் இன்னிலிருந்து அழைக்கப்பட போறீங்க. கர்த்தருடைய வாய் சொல்லும் புது நாமம். உலகத்தான் சொல்ற அவன் வாயிலிருந்து சொல்ற பெயர் அல்ல. கர்த்தருடைய வாய் சொல்லும் புது நாமத்தால் நீங்க அழைக்கப்படுவீங்க. அவர் ஒரு நாமம், ஒரு பெயரை சூட்டுவாரேயானால், அவர் ஒரு பெயரை சொல்லி அழைப்பார்களே ஆனால் அதுக்கப்புறம் அந்த பெயர் தான் நிற்குங்க. உலகம் உங்க மேல வீண் பழியா சுமத்தின அந்த அவப்பெயர் நிற்காது. கர்த்தர் சொல்லும், கர்த்தருடைய வாய் சொல்லும் புது நாமத்தால் என்ன செய்வாய்? நீ அழைக்கப்படுவாய். கர்த்தர் என்ன பேரை சொல்லிட்டாரோ அந்த பேரை வச்சுதான் இனிமே எல்லாரும் உங்களை அழைக்க போறாங்க. கர்த்தர் வாய் சொல்லும், கர்த்தருடைய வாய் சொல்லும் புது நாமத்தால் அழைக்கப்படுவாய். குடிகாரன்னு பேர் வச்சிருக்காங்களா? இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், புது நாமம், புது நாமம், புது நாமம். அவர் வச்சப்புறம் இனி ஒருத்தவங்களை குடிகாரன்னு சொல்ல முடியாது.
எனக்கு அருமையான தேவச்சனமே, உங்க வாழ்க்கை ஆண்டவர் சமூகத்தில் ஒப்பு கொடுங்க. அந்த வசனத்துல பார்த்தீங்கன்னா, உன் நீதியையும் உன் மகிமையையும் காண்பார்கள். அப்படின்னா நாம நீதியாய் நடக்கணும். நாம நீதியாய் நடக்கணும். கர்த்தர் பார்வையில நீதியானவைகளை செய்யணும். இதுவரைக்கும் அநீதி செஞ்சு அவ பெயரை பெற்றிருக்கலாம். இன்னைக்கு நீதி செய்ய பழகுங்கள். கர்த்தருடைய நீதியின்படி நடங்கள். கர்த்தர் வெறுக்கிறவைகளை வெறுத்து தள்ளுங்கள். கர்த்தர் விரும்புகிறதை செய்யுங்கள். அப்படி செஞ்சா கர்த்தருடைய வாய் சொல்லும் புது நாமத்தால் இனி நீங்கள் அழைக்கப்படுவீர்கள். அவ பெயர் மாறப்போகுதுங்க. ஆண்டவருடைய நீதியை நிறைவேற்றுங்கள். ஆண்டவர் காட்டுற வழியில நடவுங்கள். கர்த்தர் உங்களுக்கு புது வாழ்வை தருவார், புது நாமத்தை தருவார். அவர் ஒரு நாமத்தை, கர்த்தருடைய வாய் ஒரு நாமத்தை சொல்லும். அந்த நாமத்தால தான் இனி நீங்க அழைக்கப்படுவீங்க. அந்த நாமத்தால தான் நீங்க அழைக்கப்படுவீங்க. பழைய பெயரெல்லாம் சொல்லி உங்களை இனிமே அழைக்க முடியாது. பேதுருவுக்கு அப்படி ஒரு பெயர் வச்சிருந்தா மறுதலித்தவன் அப்படின்னு தான் பெயர் வச்சிருக்கணும். இயேசுவே மறுதலித்தவன். ஆனா அந்த பேரு நிக்கலையே, நிக்கலையே. அவன் தன் தவறை உணர்ந்து ஆண்டவர் சமூகத்தில் தன்னை அர்ப்பணித்த போது மனங்கசந்து அழுத பின்பு கர்த்தர் அவனை வேற லெவல்ல தானே பின்னால நடத்தினாரு. பேதுரு புது நாமத்தால் அழைக்கப்பட்டவன். அவனுக்கு சுட்டப்பட்ட அவதூறம் இன்னைக்கு யாரும் நம்ம சொல்றதில்லை. ஆனா யூதாஸ் காரியத்தை இன்னைக்கு வர சொல்லிக்கிட்டு இருக்கோம். காட்டி கொடுத்தவன், காட்டி கொடுத்தவன், கூட இருந்துட்டே குழிபறித்தவன் என்று சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஏன் அவன் மனம் திரும்பலை? யூதாஸ் காரியத்து மனம் திரும்பலை. பேதுரு தான் செய்த தவறுக்காக மனம் கசந்து அழுதான். பின்னால் அந்த பேதுருவை பார்த்தா சொல்றான், உன் மேலே என் சபையை கட்டுவேன் என்று சொல்லி. எனக்கு அருமையான தேவஜனமே, உங்க பேர் இன்னைக்கு புது நாமத்தால் அழைக்கப்பட போறீங்க. கர்த்தருடைய வாய் சொல்லும் புது நாமத்தால் நீங்கள் அழைக்கப்படுவீர்கள். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளிலேயும் கூட என் பேர் கெட்டு போச்சே, என் பேர் நாரி கிடக்குதே, என் பேர் சின்ன பின்னமா இருக்கிறதே, ஒவ்வொருத்தரும் எனக்கு ஒவ்வொரு பேரிட்டு அழைச்சிக்கிட்டு இருக்காங்களே என்று சொல்லி கலங்கி போயிருக்கிற பிள்ளைகளை யார் யார் தங்களுடைய வாழ்க்கையும் இடத்தில் அர்ப்பணிக்கிறார்களோ, நீதியாய் நடக்க தன்னை மாற்றிக்கொள்ளுகிறார்களோ, அர்ப்பணிக்கிறார்களோ, அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு என் ஆண்டவருடைய வாய் ஒரு புது நாமத்தை, புது பெயரை சொல்லி ஆண்டவரை பிள்ளைகள் அழைக்கப்படும்படியாய் என் தேவன் புது பெயர் இடுகிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். பழைய வாழ்க்கைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக. இன்றையிலிருந்து கர்த்தருடைய வாய் சொல்லும் புது நாமத்தால் பிள்ளைகள் அழைக்கப்படட்டும். அப்பா, என் தேவன் பெரிய காரியங்களை செய்வீராக. என் தேவன் பெரிய காரியங்களை செய்வீராக. நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டிப்பார்.
ஆண்டவரே, இந்த நாள்ல எங்க போனாலும் பிள்ளைகள் தலையை நிமிர பண்ணுங்க, பிள்ளைகள் துக்கத்தை எல்லாம் சந்தோஷமாய் மாற பண்ணுங்க. ஆண்டவரே, இனி தலை நிமிர்ந்து நடக்க உதவி செய்யுங்க, புது நாமத்தால் அழைக்கப்பட உதவி செய்யுங்க. என் தேவன் செய்ய போறதற்காய் நன்றி. கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நீதியாய் நடவுங்கள். கர்த்தருடைய வாய் சொல்லும், புது நாமத்தால் அழைக்கப்படுவீர்கள். God bless you.
Zion குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.